Hello, Priya மோகன் audio novels YouTube சேனலுக்கு உங்களை ரொம்ப சந்தோஷத்தோட வரவேற்கிற நான் உங்கள் RJ பிரியா மோகன். என்னோட கதைகளை என்னோட குரல்ல இங்கு நீங்க கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் 2. என்ன தாத்தா, இப்ப காத்து நல்லா வருதா என்று கேட்டுக்கொண்டே அவரது ஒற்றை கட்டிலில் அமர்ந்தான் அண்ணாமலை. நல்லா வருது அண்ணா என்று தாத்தா, திருவிழாதான் முடிஞ்சுதே, கடைக்கு போகலையா என்றார். போகணும் தாத்தா, இன்னைக்கு ஒன்னும் வியாபாரம் ஆவாது, அதான் ராத்திரி கடை மட்டும் போடுவோம்னு மே வேலை பார்த்துட்டு வந்தோம் என்றவன் சொல்ல, எல்லாம் முடிஞ்சதுண்ணா என்று வந்தனர் சேகரும் ஐயப்பனும். எல்லாம் நல்லா ஓடுதாடா அண்ணா கேட்க அவர்கள் ஆம் என உறுதிப்படுத்தினர். அவர்கள் பேசிக் கொண்டிருக்க அங்கே வந்த அந்த ஆதரவற்றோர் இல்ல நிர்வாகி, ஏற்கனவே எங்களுக்கு நிறைய செய்யறான்னா, இப்ப 5 ஃபேனு வேற, உனக்கு எதுக்கு இத்தனை செலவு என்றார் சிறு தயக்கமாய். என்ன சித்தப்பா பேசுற, உங்களோட்ட வேற யாருக்கு நான் செய்ய போறேன் ஆ சொல்லு அவன் கேட்க, உனக்குன்னு வச்சுக்கோடா, இப்ப தேவைப்படலனாலும் உனக்குன்னு குடும்பம் பெருகிறப்போ தேவைப்படும் என்றார் அவன் மீதுள்ள அக்கறையில். குடும்பம் வரப்போ எல்லாம் பாத்துக்கலாம், உங்களுக்கு கொடுக்க எனக்கு புடிச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா சொல்லிடு, நான் ஒதுங்கிக்கிறேன் என்றான் பட்டன. டேய் என்னடா பேசுற என்று அதட்டியவர், நீ குடுக்குறங்கிறதுக்காக நாங்க கை நீட்டிட்டே இருக்கக்கூடாது பாரு, உன்னை பெத்தவங்க இருந்தா எடுத்து சொல்லுவாங்க, அவங்க இடத்துல இருந்து நான் இப்ப சொல்றேன் என்றார் அவர். அவன் உம்மென நிற்க, அட சித்தப்பு கவலை விடு, அண்ணாக்கு வர பொண்ணெல்லாம் அதுவே பாத்துக்கும், தொழிலதிபரு, அதனால அண்ணா எப்பவும் கர்ணர் தான் என்று நக்கலாய் சிரித்தபடி சொல்லிக் கொண்டு வந்தான் நந்தா. அண்ணா சட்டென அவனை திரும்பி முறைக்க சிரித்த அந்த நிர்வாகி, அதுவும் சரிதான், சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போடு அண்ணா, காத்திருக்கோம் என்றார். அதையே இன்னும் சில பெரியவர்களும் சொல்ல ஒன்றும் பேசாமல் அங்கிருந்து வெளியே வந்துவிட்டான். பிறகு வந்து பார்ப்பதாக சொல்லிவிட்டு மற்றவர்களும் வெளியே வர அதற்குள்ளாக தங்கள் வீட்டுக்கே சென்றிருந்தான் அண்ணாமலை. இவர்களும் 2 நிமிட நடையில் தங்கள் வீட்டை அடைய பெரிய வெங்காயத்தை சரக் சரக்கென சிறு மரக்கட்டை மீது வைத்து வெட்டி கொண்டிருந்தான் அண்ணாமலை. சேகரும் நந்தாவும் அவனோடு இணைந்து கொள்ள பரத்தும் ஐயப்பனும் பொட்டலம் கட்ட இலையறுக்க ஆரம்பித்தனர். வேலை அதன் போக்கில் நடந்தாலும் நால்வரின் பார்வையும் அவ்வப்போது அண்ணாவிடம் சென்றுவிட்டு மீள காணாதது போல கண்டிருந்தவன் ஒரு கட்டத்தில் கடுப்பாகி, என் மூஞ்சில எவளாவது அரையும் குறையுமா போட்டுட்டு ஆடுறாளா என்று கத்தியவன், வேலையை பாருங்கடா என்றான். அதில் பரபரவென வேலை நடக்க, வெங்காயம் வெட்ட என்னத்துக்கு 3 பேரு, டே நந்தா போய் பொட்டலத்துக்கு பேப்பர் கிழிச்சு வை என்றான் அதட்டலாய். நந்தா வேகமாய் அதை செய்ய வேலை பார்க்கும் நால்வரையும் கண்டதும் முகத்தை அழுத்தமாய் துடைத்துக் கொண்டு கண்ணை மூடி அமர்ந்து விட்டான். கண்ணுக்குள் அவள்தான் வந்தாள்.
அவள் மதி நிம்மதி, அவன் நிம்மதி குலைக்க வந்தவள் அவள். அப்படித்தான் அவனுக்கு. அவன் கண் பார்க்க பிறந்து வளர்ந்தவள். அவன் பாட்டிக்கு சூட்டிகையான மதியை மிகவும் பிடிக்கும். அவரை காண அடிக்கடி இங்கே வந்து அதில் பழகியவன்தான் அண்ணா. பழக்கம் என்றால் அவளை கண்டதுமே ஓய் ஓய் ஓடுவான் வீட்டுக்கு என்று கையில் ஒரு குச்சியை வைத்துக்கொண்டு விரட்டும் அளவு அற்புதமான பழக்கம். அவனுக்கு அவளை கண்டாலே ஏனோ விரட்டத்தான் தோன்றும். சில நேரம் அடித்தும் கூட வைத்திருக்கிறான். ஆனால் அது எதையும் அவள் இரு வீட்டிலும் சொன்னது இல்லை. அவளது 10 வயதில் அவள் அன்னை தவறிய போது அவன் பாட்டி அவளை தன்னோடு வைத்துக் கொண்டார். 15 வயதில் இருந்தவனுக்கு அவள் நிலை புரிந்து மனதை வருத்த அவள் வந்து போவதை தடுக்கவில்லை. அது புரிந்து ஒரு நாள் அவனிடமே, இப்போலாம் என்ன போன்னு சொல்ல மாட்ற, சாமி உனக்கு புத்தி கொடுத்துருச்சா என்றவள் கேட்டு கொட்டு வாங்கிக் கொண்டாள். ஆனாலும் அதன் பின் அவளை கண்டால் அவன் எதுவும் சொல்வதில்லை. ஆனால் அதுதான் வினையாகி போனது போல. அவன் விரட்டியவரை அவனை கவனிக்காதவள் அவன் அமைதியில் கவனிக்க ஆரம்பித்தாள். அவள் வளர வளர அவள் கண் முன்னே ஆண் மகனாய் அவனும் வளர எப்போது எங்கிருந்து அவளுக்கு அந்த ஆசை வந்ததோ தெரியவில்லை. 10வது லீவில் ஒரு நாள் அவனிடம் வந்து, என்ன கட்டிக்கிறியா என்று கேட்டுவிட்டாள். அப்போதுதான் தொழிலில் கால் ஊன்ற ஆரம்பித்திருந்தவன் அவள் பேச்சில் முதலில் திகைத்து பின் கோபத்தில் வலுவாக திட்டிவிட்டான். அழுது கொண்டே போனவள் அதோடு அதை விட்டுவிடுவாள் என்று அவன் நினைக்க நாளுக்கு நாள் அவள் உறுதி அதிகம்தான் ஆனது. அது பிடித்தமா அல்லது பிடிவாதமா என்றுதான் அவனுக்கு புரியவில்லை. அவனுக்கு அவளை பிடிக்கிறதா என்றால், இப்ப அதை என்னதுக்கு பேசுற, என்ன பத்தி என் நினப்ப பத்தி ஏதாவது பேசுன விரலை நீட்டி கத்துவான் அந்த கறிக்கடைக்காரன். வருடம் 10 ஓடிவிட்டது. அரசல் புரசலாய் தெரிந்து இப்போது மொத்த ஊருக்குமே தெரிந்து போனது அவள் காதல். அவள் எத்தனை பேர் இருந்தாலும் நெஞ்சை நிமிர்த்தி பார்க்கிறாள். இவன்தான் தேலை கண்ட கள்ளன் போல ஓட வேண்டியதாகி இருக்கிறது. இப்போதெல்லாம் அவள் இருக்கும் இடத்தில் கூட அவன் நிற்பதில்லை. அவள் தந்தையிடம் சொல்லி கண்டிக்க சொன்னால், ஏன் மாப்பிள வேண்டாங்கிற என்று மகளை விட மோசமாய் சாவடிக்கிறார் அவனை. வேண்டாம் என்று சொல்லி விரட்டி விட்டவளை எப்படி வேண்டும் என்று கட்டிக்கொள்ள முடியும்? அப்படி என்ன அவள் பிடிவாதத்துக்கும் விருப்பத்துக்கும் நாம் இறங்கி போவது? என் பேச்சை அவள் கேட்க மாட்டாளா? அப்போது அவள் பேச்சை நான் ஏன் கேட்க வேண்டும்? அவளுக்கு வேண்டும் என்றால் எனக்கு வேண்டவே வேண்டாம், போடா. இதுதான் அண்ணாமலை வீண் பிடிவாதம். ஆனால் அவளிடம் மட்டுமே. அண்ணா மெதுவாக அழைத்தான் பரத். கண்ணை திறந்தவன் என்னவென்று பார்க்க, எவ்வளோ நாளுக்கு இப்படி? வயசு பொண்ணு, இதுக்கு மேல தப்பா பேசுவாங்க, உனக்கும் அவளை பிடிக்கும், பேசாம கட்டிக்கோ என்று மிக மெதுவாய் தயங்கியே சொல்ல அவன் எதிர்பார்த்ததைப் போலவே விருட்டென்று அங்கிருந்து எழுந்தவன் மிக கேவலமான சொற்களால் பரத்தை அலங்கரித்துவிட்டு விறுவிறுவென வெளியேறினான். டே, போன வாரம் என்ன கூட இப்படி திட்டலடா அவன் சொன்ன ஐயப்பனுக்கு அப்படி ஒரு சிரிப்பு என்றால், மூடு என்று கடுப்பாய் சொல்லிவிட்டு போன பரத்தைக் கண்டு மூவருமே சத்தமடக்கி சிரித்தனர். வெளியே வந்த அண்ணாவோ லுங்கியை மடித்து கட்டிக்கொண்டு கடுப்பாக நடந்தான்.
பாக்குறவன்லாம் சும்மா என்னமோ என்ன கொடுமைக்காரன் கணக்கா பேசிக்கிட்டு இஷ்டம் இல்லைன்னா விட்டு தொலைக்க வேண்டியதானே. அவளுக்கு சொல்லணும், வேண்டான்னா விடுமான்னு. அத விட்டுட்டு என்கிட்டயே வந்து தாலி அறுத்துக்கிட்டு, இதே நான் ஒரு பொண்ணை கல்யாணம் கட்டு கல்யாணம் கட்டுன்னு டார்ச்சர் பண்ணா சும்மா விடுவானுவளா? கம்பி என்ன விட்டுருப்பானுவ. வர வர நாட்டுல ஆம்பளைங்களுக்கு பாதுகாப்பே இல்லாம போயிட்டு, அதுலயும் என்ன மாதிரி தழுக்கா இருந்தா அவ்வளவுதான், அலையுதுங்க. சை! தன் போக்கில் சத்தமாகவே பேசிக்கொண்டே போக எதிரே வந்த பெருசு ஒன்றோ, காலா காலத்துல எங்க மதி பாப்பாவை கட்டியிருந்தா இப்ப இப்படி நிம்மதி இல்லாம பேசிக்கிட்டு திரிவியா நீ என்று கேட்க, யோ என் நிம்மதியை கெடுக்கிறதே உங்க நிம்மதி பீப்பாதாயா என்று வெளிவர துடித்த வார்த்தைகளை பல்லை கடித்து கொட்டாமல் அடக்கினான் அண்ணாமலை. அங்கொரு திண்ணையிலிருந்த வேறொரு வெள்ளைத்தலையோ, அடையாரியா நீ, இதெல்லாம் காதோளு, அது வந்துச்சுன்னா இப்படித்தான் தன்னை போல பேசிக்கிட்டு கனவுல மிதப்பானுவ என்று சொல்ல மெதுவாக திரும்பிய அவன் தலை அவரை கொடூரமாய் முறைக்க நைஸாக நழுவி போனது அந்த பெருசு. ஐயோ, ரோட்ல நடக்க கூட விட மாட்றானுவளே! எரிச்சலாய் அவன் தலையை பிடித்துக் கொண்டு நிற்க, எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று பெண்ணின் குரல். நீ யாருமா என்ற ரீதியில் அவன் திரும்பி பார்க்க ஸ்கூட்டியிலிருந்த பெண்ணோ, இங்க நிம்மதி வீடு எங்கிருக்கு என்றாள். அவனுக்கு சுர்ரென்று ஏறியது. என்ன கேட்ட? நிம்மதினா நிம்மதி பிஸ்கெட்ஸ், அவ வீடு எங்கிருக்கு? அந்த பெண் திரும்பி கேட்க புசு புசுவென கிளம்பிய வேக மூச்சுகளை சிரமப்பட்டு அடக்கியவன், அப்படியே நேரா போ, இங்கே அண்ணாமலையின் உசுரெடுக்கப்படும்னு போர்டு மாட்டிருக்கும், அந்த ஊடுதான் என்றவன் அடுத்து எங்கே தான் போவதென்றே புரியாமல் இன்னும் கடுப்பானான். சில நிமிடங்கள் முன்னே நழுவிய பெருசோ இப்போதவன் சென்றிருப்பான் என்றெண்ணி கையில் ரேடியோவுடன் மீண்டும் திண்ணைக்கு வந்து செட்டிலாக வர, அதிலோ எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கோர் இடம் வேண்டும் என பாடல் ஓட பல்லிடுக்கில் அந்த வார்த்தையை உதிர்த்தவன், நாளைக்கு என் கடையில வியாபாரமே நீதாயா என்றவன் பரபரவென சுற்றுமுற்றும் பார்த்து ஒரு பெரிய கல்லை எடுக்கப் பாய ஒரே நேரத்தில் அந்த ஸ்கூட்டியும் பயந்து பறந்தது. அந்த பெருசும் ரேடியோவை அம்போவென விட்டுவிட்டு வீட்டுக்குள் தெறித்து ஓடியது. அந்த ஸ்கூட்டி பெண் ஒரு வழியாய் மதியின் வீட்டை கண்டுபிடித்து அதன் வெளியே வண்டியை நிறுத்தினாள். பெரிய இரும்பு கேட், அதன் மீது நிம்மதி பிஸ்கெட்ஸ் என்ற பலகை. தாளிடாத கதவை மெல்ல திறந்து அவள் உள்ளே போக வீட்டை சுற்றி இருந்த வட்ட வடிவ தோட்டம் அவளை வசீகரித்தது. பைக்குள் இருந்த கேமராவை எடுத்து ஆங்கிள் பார்த்தாள். இங்கே வைத்து ஒரு புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று அவள் மனம் குறித்துக் கொண்டது. அக்கா, யார் நீங்க என்று வந்தாள் ஒரு குட்டி பெண். அவளிடம் மதியை பார்க்க வேண்டும் என்று சொல்ல கண் முன்னே இருந்த அந்த காலத்து பெரிய வீட்டை சுற்றிக் கொண்டு பின்பக்கமாய் அழைத்து சென்றாள் அவள். அங்கே சின்னதாய் ஒரு கூடம், சமையலறையுடன் கூடிய ஒரு ஓட்டு வீடு இருக்க வெளியிலிருந்தே அப்பெண் கத்தினாள், மதிக்கா, உன்னை பார்க்க ஒரு அக்கா வந்திருக்காங்க. அவள் போட்ட சத்தத்தில் வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்த மதியின் முகம் புதியவளைக் கண்டு மலர்ந்தது. ஏ திவ்யா, வாடி வாடி.
தொழிலதிபர் நிம்மதி, எப்படி இருக்கீங்க? அவள் கிண்டலாய் கேட்டாலும் அவள் குரலில் நண்பியின் மீதான பெருமை தெரிந்தது. சும்மா போடி என்று மதி அவளுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். நிஜமாடி, எங்க பத்திரிக்கை ஆபீஸ்ல இருந்தே சாதிக்கும் பெண்கள் காலம்னு உன்னை இன்டர்வியூ பண்ணிட்டு வர சொல்லிருக்காங்கன்னா நிச்சயமா எனக்கு பெருமையா இருக்கு என்றாள் உளமாற. சிறு சங்கோச்சத்துடன் அதை ஏற்றுக்கொண்டவள் அந்த பெரிய வீட்டுக்கு பின்வாசல் வழியே அவளை அழைத்து சென்றாள். எங்கு பார்த்தாலும் பெரிய பெரிய பாத்திரங்கள், மாவு, ட்ரேக்கள், வேக வைக்கும் இயந்திரம், கூடவே 20க்கும் மேற்பட்ட பெண்கள் அத்தனை சுறுசுறுப்பாய் வேலை செய்து கொண்டிருந்தனர். ஒவ்வொன்றாய் தன் கேமராவில் பதிவு செய்தாள் திவ்யா. சும்மா ஆரம்பத்துல பொழுது போகாம செஞ்சேன். அப்புறம் தெருவுல பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். அவங்க திரும்ப திரும்ப கேட்டாங்க. அப்புறம்தான் இதை ஏன் தொழிலா செய்யக்கூடாதுன்னு தோணுச்சு. ராகி, கோதுமை, மைதா, வெண்ணெய், முந்திரின்னு செஞ்சேன். மளிகை கடைக்கு கொடுத்தேன். டிமாண்ட் இருந்துச்சு. அப்புறம் இப்போ சிறுதானியத்துல கூட செஞ்சுட்டு இருக்கேன். திருவாரூர் வரைக்கும் இப்போ விநியோகிக்கிறோம். இங்க இருக்கிற பெரிய ஸ்கூல்ஸ்ல கேன்டீனுக்கு சப்ளை பண்றோம். ஆரோக்கியமானதுங்கிறதால நல்லாவே வியாபாரம் நடக்குது என்றாள் நிம்மதி. சூப்பர் டி, வேலை பாக்குறவங்களுக்கு நீயே ட்ரைனிங் கொடுத்தியா? ஆமா, எல்லாரும் சும்மா வீட்ல இருந்தாவ, இப்ப நான் சொல்லிக் கொடுக்கவும் ரொம்ப ஜாலியா இங்க வேலை பாக்குறாவ என்று மதி சொல்ல அதையே அங்கிருந்த பெண்களும் சொல்லினர். சீரியல் பாத்துக்கிட்டு சும்மா கடந்தோம். இப்ப பாருங்க, வேலைக்கு வேலையும் ஆச்சு, சீரியல் பாக்குறது தடையில்லாம போயிட்டு என்றொருவர் சொல்ல அங்கிருந்த பெரிய டிவி ஒன்றையே பார்த்தாள் திவ்யா. என்னடி இது சீரியல் ஓடுது? சிரித்துக்கொண்டே திவ்யா கேட்க, இது இல்லனாலும் புரளி பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அதுக்கு இது பெட்டர்ல என்றாள் சிரித்துக்கொண்டே. முதல்ல இதான் எங்க வீடு. வியாபாரம் பெருசாக ஆக வீடு பத்தல, அதான் இதை கம்பெனி ஆக்கிட்டு பின்னாடி நாங்க தங்கிக்கிறோம் என்றாள் மதி. அப்பா எங்க காணோம்? பொருள் வாங்க அனுப்பியிருக்கேன் என்றவள், வீடு தேட கஷ்டப்பட்டியோ, என் போன்ல இன்னைக்குன்னு பார்த்தா சார்ஜ் இல்லாம போயிட்டுடி என்றாள் வருத்தமாய். மதின்னு கேட்டதும் தான் ஊரே கை காட்டுதே என்று திவ்யா, ஆனா ஒருத்தந்தான் என்று இழுக்க, என்னாச்சு என்றாள் மதி. பாவம் பைத்தியம் போலடி, உன் பேரை சொன்னதுக்கு கல்லெடுத்து அடிக்க வரான் என்றதுமே அந்த பைத்தியம் யார் என்று அவளுக்கு புரிந்து போக, அந்த பைத்தியம் லுங்கி கட்டி உள்பனியன் தெரிய சட்டைக்கு 3 பட்டன் போடாம இருந்துச்சா என்றாள் கேள்வியாய். ஏ ஆமாண்டி என்றாள் திவ்யா. பேர் ஏதாவது சொல்லுச்சா? அவள் கேட்க, பேரு ஏதோ சொல்லுச்சு என்னமோ. அவள் புருவம் கசக்கி யோசிக்க, அண்ணாமலைன்னு மதி ஆரம்பித்த போது, ஆ அதேதான் அதேதான் என்று குதித்தாள் திவ்யா. அந்த பைத்தியத்தை தான் 10 வருஷமா கட்டிக்கிறியான்னு கேட்டுட்டு இருக்கேன் என்றாள் மதி. திவ்யாவுக்கு இந்த கதை தெரியும். அவளுக்கு மட்டுமா, அவர்கள் படித்த மொத்த காலேஜுக்குமே தெரியுமே. ஊருக்கே தெரிகையில் காலேஜுக்கு தெரியாமலா? ஏண்டி இன்னுமாடி அவன் பின்னாடி சுத்துற என்றாள் மிக வியப்பாய். இதனடி கூத்தா இருக்கு, வருஷம் ஒரு ஆளு நான் மாத்த முடியும் என்றாள் சிறு கோபமாய்.
வருஷம் ஒரு ஆள்னு மாத்த வேணாண்டி, இத்தனை வருஷம் ஆகியும் ஒரு ஆளை உன்னால மாத்த முடியலையே, அதத்தான் சொல்றேன் என்றாள் திவ்யா. மாத்திடுவேன் கூடிய சீக்கிரமே என்றவளிடம் தீவிரம் தெரிந்தது. அக்கா 4 பாட்டில் போட்டுட்டோம், ஐநாங்க 20, 20 ரூபா கொடுங்க என்று கை நீட்டினாள் சிறு பெண் ஒருத்தி. அவளைப் போலவே இன்னும் சிலர். அவர்கள் சொன்ன கணக்குக்கு மதி காசை கொடுக்க, பசங்க வேலை பாக்குறாங்களா என்றாள் திவ்யா கேள்வியாய். வேலை இல்லடி, லீவு நாளுனா இதுங்களை மேய்க்க முடியலன்னு வேலை செய்யற அக்கா எல்லாம் அடிக்கடி லீவ் போட்டாங்க. அதான் பிஸ்கெட்டை டப்பால அடைச்சு கொடுத்தா காசு தருவேன்னு சொல்லி ஒரு இடமா உட்கார வச்சேன் என்றாள் இலகுவாய். வாவ், நல்ல ஐடியா இல்ல? அதன் பின் முறையான இன்டர்வியூ முடித்து அவள் நினைத்தது போல தோட்டத்தில் வைத்து மதியை புகைப்படம் எடுத்துக்கொண்டு இன்னும் 2 வாரங்களில் இது பிரசுரமாகும் என்று சொல்லிவிட்டு கிளம்பிய தோழிக்கு விதவிதமான பிஸ்கெட்களை கொடுத்து வழி அனுப்பினாள் நிம்மதி. போகும்போது, சீக்கிரமே கல்யாண பிஸ்கெட் போடுடி என்று திவ்யா சொல்ல சிரித்துக்கொண்டே அவளுக்கு கையசைத்தாலும் மனதுக்குள் அண்ணாமலையை நினைத்து ஒரு ஆயாசம் தோன்றத்தான் செய்தது. தொடரும். அடுத்த பகுதியோடு உங்களை சீக்கிரமே வந்து சந்திக்கிறேன். அதுவரை டாடா.
வரட்டா.